கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளின் கிருபையின் வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் பதினான்காவது வசனம். நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகம் உண்டாகாது, நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீரூற்றாயிருக்கும் என்றார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சமாரியா என்ற பகுதியில் ஒரு கிணத்து ஓரத்தில் நின்று கொண்டிருக்கும்போது ஒரு பெண்ணோடு கூட இந்த வார்த்தையை அவர் பேசிக்கொண்டிருக்கிறார். அந்த பெண் எப்படிப்பட்டவள் என்று சொன்னால், இந்த உலகத்தில் உள்ள பொருட்கள், இந்த உலகத்தில் உள்ள உறவினர்கள், சொந்தம் பந்தங்கள், இவர்களாலே ஏமாற்றப்பட்ட ஒரு பெண். அவள் சமாதானமாக இருப்பதற்காக, திருப்தியாக இருப்பதற்காக, பயமில்லாமல் வாழ்வதற்காக எதை எதையோ செஞ்சு பார்த்து விட்டாள். ஆனால் அவளாலே சந்தோஷத்தை, திருப்தியை, ஒரு பாதுகாப்பான உணர்வை அவளால் பெற முடியவில்லை. அப்படிப்பட்ட நேரத்தில் தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவளை அங்கே சந்திக்கிறார். இங்கே சொல்லுகிற சத்தியம் என்னவென்று சொன்னால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவரிடத்தில் திருப்தியை கொடுக்கக்கூடிய வல்லமை, திருப்தியை கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் அவரிடத்தில் இருப்பதாக ஆண்டவர் சொல்கிறார். அவர் சொல்கிறார், நான் கொடுக்கிற தண்ணீரை யார் பருகிறார்களோ அது நித்திய நித்திய காலமாய் அவர்களுக்குள்ளே ஊறுகிற ஜீவ நீர் ஊற்று. அவர்களுக்குள்ளே அந்த தண்ணீர் எப்பொழுதும் இருக்கும், அவர்களுக்கு தாகம் உண்டாகாது அப்படின்ற வார்த்தை எதை குறிக்கிறது என்று சொன்னால், இந்த உலகத்தில் வருகிற கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள் எப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவில் வரும்போது அவரிடத்திலே நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் போது அது அவர்களுடைய வாழ்க்கையில் திருப்தியை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்னொரு வசனத்தை நாம் பார்க்கும்போது சங்கீதம் எண்பத்தி நாலு ஆறாவது வசனத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, அழுகையின் பள்ளத்தாக்கை ஒருவன் நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்ளுகிறார்கள், மழையும் குளங்களை நிரப்பும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனை விசுவாசிக்கிறவர்கள், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள், அவரை நம்புகிறவருடைய வாழ்க்கையில் அவர்கள் சந்தோஷத்தை பெறுவார்கள். அவர்களுடைய வேதனைகளெல்லாம் மறந்து அவர்கள் திருப்தியான வாழ்க்கையை பெறுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையால் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அண்டிக் கொள்ளும்போது, அவரிடத்திலே நாம் வரும்போது அவரிடத்தில் நமக்கு திருப்தியை அளிக்கக்கூடிய ஆசீர்வாதம், நன்மை அவரிடத்தில் மட்டுமே உண்டு என்று இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. ஆகையினால எப்பேற்பட்ட துன்பத்திலும் எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் நம்மை தேற்ற, ஆறுதல் படுத்த, நமக்கு உதவி செய்ய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நாம் அவரை இறுக பற்றி கொள்ளும்போது, நாம் அவரை உண்மையாய் தேடும்போது, நாம் அவரை மட்டுமே நம்பும்போது நம்முடைய வாழ்க்கையில் அவர் திருப்தியை அளிக்கிற தேவனாய் இருக்கிறார் என்று சொல்லி இங்கே நமக்கு வேத பகுதி நம்ம கற்றுக் கொடுக்கிறது. ஆகையினாலே இதை மனதில் கொள்வோம், ஆண்டவரை பற்றி கொள்வோம், இயேசு கிறிஸ்துவை பற்றி கொள்வோம். அவரிடத்தில் ஆசீர்வாதம் நன்மையும் நம்முடைய வாழ்க்கையில் புறப்பட்டு வரும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.